ஆன்மீகத்தால் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். ஆன்மீக நிகழ்ச்சியில் இன்று நாம் அறியப்போகும் தகவல் என்னவென்றால், சிவபெருமானின் பத்தொன்பது அவதாரங்களும் அதற்கான சுவாரஸ்யமான தகவல்களையும் இப்பதிவுகளில் காணலாம். முதல் அவதாரம் பிப்லாட் அவதாரம். இவ்வவதாரத்தில் சிவபெருமான் ஒரு துறவி வீட்டில் பிறந்தார். ஆனால் இவர் பிறப்பதற்கு முன்பே அத்துறவி வீட்டை விட்டு வெளியேறினாள். சனி திசையில் இருக்கும் நிலைமை சரியில்லாததால் வீட்டை விட்டு வெளியேறினாள். இதை வளரும் பொழுது புரிந்து கொண்ட சிவபெருமான் சனியை சபித்து விட்டார். இரண்டாவது அவதாரம் நந்தி அவதாரம். இவ்வவதாரம் சிவனின் வாகனமாக உள்ளது. மூன்றாவது அவதாரம் வீரபத்திர அவதாரம். இவ்வவதாரத்தில் பிரஜாபதி தட்சனின் ஆணவத்தை அழிக்க இவ்வவதாரத்தை எடுத்தார். நான்காவது அவதாரம் பைரவ அவதாரம். இவ்வவதாரத்தில் பிரம்மதேவரின் ஆணவத்தை அழித்து அவரது ஐந்தாவது தலையை கொய்தார். ஐந்தாவது அவதாரம் அஸ்வத்தாம அவதாரம். இவ்வவதாரத்தில் பாற்கடலை கடையும் பொழுது சிவபெருமான் கொடிய நெஞ்சை உட்கொண்டார். அந்த நேரத்தில் அவரது தொண்டை எரிய துவங்கியது. அப்பொழுது சிவபெருமானின் உள்ளிருந்த விஷ்ணு புருஷ் வெளியே வந்தது. அந்த விஷ்ணு புருஷ் பூமியில் அவதரித்தார். துரோணரின் மகனாக அஸ்வத்தாமனாக அவதரித்தார். ஆறாவது அவதாரம் ஷரப அவதாரம். இவ்வவதாரத்தில் பாதி உடல் பறவையாகவும் மீதி உடல் சிங்கமாகவும் அவதரித்திருப்பார். இவ்வவதாரத்தில் சிங்க அவதாரமான நரசிம்மரை அடக்கவே இவ்வவதாரம் எடுக்கப்பட்டது. ஏழாவது அவதாரம் கிரகபதி அவதாரம். இவ்வவதாரத்தில் விஸ்வனார் என்ற பிராமணர் வீட்டில் மகனாக பிறந்தார் சிவபெருமான். அவருக்கு கிரகபதி என பெயரிடப்பட்டன. கிரகபதிக்கு ஒன்பது வயதான நிலையில் அவர் இறக்கப் போகிறார் என்று நாரதர் கூறினார். பின்பு சிவபெருமானின் ஆசி பெற்றதால் அவருக்கு இத்தோஷம் விலகியது. எட்டாவது அவதாரம் துர்வாசக அவதாரம். இவ்வவதாரத்தில் அண்ட சராசரத்தில் ஒழுக்கத்தை கடைபிடிப்பதற்காக இந்த அவதாரத்தை எடுத்தார் சிவபெருமான். துர்வாசகர் என்பவர் முன்கோபத்துக்கு பெயர் போன மிகப்பெரிய துறவியாவார். ஒன்பதாவது அவதாரம் அனுமர் அவதாரம். குரங்கு கடவுளான அனுமனும் கூட சிவபெருமானின் அவதாரம்தான். ராம வடிவில் இருந்த விஷ்ணு பகவானுக்கு பணிபுரிய இவ்வவதாரத்தை எடுத்தார் சிவபெருமான். பத்தாவது அவதாரம் ரிஷப அவதாரம். பாற்கடல் கடைந்த பிறகு கீழோகத்துக்கு சென்ற விஷ்ணு பகவான் அங்கு உள்ள அழகிய பெண்ணை பார்த்து மயங்கினார். அங்கு தங்கியிருந்த பொழுது விஷ்ணு பகவானுக்கு பல மகன்கள் பிறந்தனர். ஆனால் அவரின் அனைத்து மகன்களும் அசுர குணத்தை உடையவராக இருந்தனர். அனைத்து கடவுள்களையும் மனிதர்களையும் ஒரே மாதிரியான தொல்லைகளை கொடுத்தனர். அப்பொழுது சிவபெருமான் ரிஷப அவதாரத்தை எடுத்து விஷ்ணுவின் அனைத்து குழந்தைகளையும் அழித்தார். பதினோராவது அவதாரம் யாதிநாத் அவதாரம். ஒரு முறை பழங்குடியைச் சேர்ந்த ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனும் அவன் மனைவியும் தீவிர சிவபக்தர்களாவார். ஒரு முறை யோகி வடிவில் சிவபெருமான் சந்தித்தார். அவர்கள் இருக்கக்கூடிய சிறிய குடிசையில் விருந்தாளியை தங்க வைத்து தாங்கள் இரண்டு பேரும் வெளியே படுக்க தீர்மானித்தான்.
ஆனால் அன்று இரவு வனவிலங்குகளால் அவன் கொல்லப்பட்டான். அப்பொழுது அவர் மனைவி சாக நினைத்ததால் தனது உருவத்தை வெளிக்காட்டிய சிவபெருமான் அவளுக்கு ஒரு வரமளித்தார். அதன்படி அவளும் அவனது கணவனும் மீண்டும் பிறந்தார்கள். பன்னிரெண்டாவது அவதாரம் கிருஷ்ண தர்ஷன் அவதாரம். ஒருவர் வாழ்க்கையில் யாகம் மற்றும் சடங்குகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தவே சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்தார். பதிமூணாவது அவதாரம் விசுவரியா அவதாரம். அனைத்து விதமான ஆபத்துகளிலிருந்து மனிதனை காக்கவே சிவபெருமான் இவ்வவதாரத்தை எடுத்தார். பதினான்காவது அவதாரம் சுரேஸ்வர் அவதாரம். தனது பக்தரை சோதிக்க சிவபெருமான் இந்திரன் வடிவத்தில் உருவெடுத்தார். அதனால்தான் இவ்வவதாரம் சுரேஸ்வர் அவதாரம் என்று அழைக்கிறோம். பதினைந்தாவது அவதாரம் கீரத் அவதாரம். அர்ஜுனன் தவத்தில் இருந்த பொழுது கீரத் அல்லது வேட்டைக்காரன் உருவமெடுத்தார் சிவபெருமான். சிவபெருமான் அர்ஜுனனை கொல்ல மூக்கா என்ற அரக்கனை அனுப்பி வைத்தார். துரியோதனன் காட்டுப்பன்றி போல தன்னை மாற்றிக்கொண்டான். ஆழ்ந்த தியானத்திலிருந்த அர்ஜுனனின் கவனம் ஒரு பெரிய சத்தத்தால் சிதறியது. அவன் கண்ணை திறந்து பார்த்தான். காட்டுப்பன்றியை அர்ஜுனன் தன் அம்பால் வீழ்த்தினார்கள். யார் அந்த காட்டுப்பன்றியை முதலில் வீழ்த்தியது என்ற சந்தேகம் அர்ஜுனனுக்கு கீரத்துக்கும் இடையே வந்தது. பதினாறாவது அவதாரம் சுண்டன் தர்க்க அவதாரம். திருமணத்தின் பொழுது பார்வதி தேவியின் தந்தை இமாலயாவிடம் பார்வதியின் கரத்தை பிடிக்க இவர் எடுத்த அவதாரமாகும். பதினேழாவது அவதாரம் பிரம்மச்சாரி அவதாரம். சிவபெருமானை கணவனாக அடைய சிவனை பிரார்த்தனை செய்த பார்வதி தேவியை சோதிக்க சிவபெருமான் எடுத்த அவதாரமாகும். பதினெட்டாவது அவதாரம் யகேஸ்வர் அவதாரம். கடவுள்கள் மனதில் குடிக்கொண்டிருந்த போலியான அகம்பாவத்தை ஒழிக்கவே இவ்வவதாரத்தை எடுத்தார் சிவபெருமான். பத்தொன்பதாவது அவதாரம் அவதூத் அவதாரம். இந்திரனின் திமிரை ஒழிக்கவே சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்தார். இவைகள்தான் சிவபெருமான் எடுத்த பத்தொன்பது அவதாரங்கள் ஆகும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.